முடிவில் அந்த மலையை அவர்கள் கைப்பற்றுவார்கள். இஸ்ரவேலர்கள் கைப்பற்றி அங்கே தேவாலயத்தை கட்டுவதற்கான ஒரு வேலையை முன்னெடுப்பார்கள். அதற்கு முதல் படியா என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பலிபீடம் கட்டுவாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இதுதான் நமக்கான கடைசி அடையாளம். ஒரு பலிபீடம் கட்டுவாங்க, ஆல்டர், சாக்ரிஃபைஸ் ஆல்டர் ஒன்று கட்டுவாங்க. அந்த ஆல்டர் கட்டுறதை நீங்க பார்த்துட்டீங்கன்னா நாம எல்லாமே முடிச்சாச்சு. இனி கிளம்ப வேண்டிய நாள் தான் பாக்கி. நினையாத நாளிகையில இயேசு வந்து கூட்டிட்டு போயிட்டே இருப்பார். அவ்வளோதான். என்னங்க இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்க? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு சொன்ன இத்தனை விஷயங்களும் டைம் லைனா எழுபது வருஷத்துக்குள்ள துல்லியமாய் நடக்குமானால் அவர் வருவேன் என்கிற வாக்கு தத்தமும் துல்லியமாய் நடக்கும். ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷமா ஒரு தீர்க்க தரிசனமும் இதுல நடக்கல இந்த நாட்டுக்குள்ள. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் பாலைவனமா மண்ணு மாதிரி இருந்துச்சு. இந்த எழுபது வருஷத்துல இவ்வளோ ப்ராஃபஸி நடந்திருக்கு. அடுத்து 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 நடந்திருக்கு. அதுல கடைசி ஒரு ஆல்டர் கட்டுவாங்க, அதான் நமக்கானது. அந்த ஆல்டர், அதாவது ஆல்டர் நமக்கு இல்லை, அடையாளத்துக்கு சொல்றேன். அது கட்டுறதை நீங்க பார்த்துட்டீங்கன்னா everything is over, final. அதுக்கப்புறம் எப்ப வேணாலும் வருகை வரும். அவர் வரும் நாளாகிலும் நாளிகையாகிலும் பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவனும் அறியான். அதனால டேட் தெரியாது, வருஷம் தெரியாது, நாள் தெரியாது. ஆனால் அடையாளங்களை வச்சு நாம கொஞ்சம் நிதானிக்க முடியும். ஏன்னா அவர்கிட்ட கேட்குறாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஆல்டரை கொண்டு வந்து அங்க வைக்கிறத, அந்த டெம்பிள் மவுண்ட்ல வைக்கிறத நீங்க பார்ப்பீங்க. ஆல்டர் கட்டுறதல்ல, ஏன்னா ஆல்டர் கட்டியாச்சு, ஆல்டர் ரெடியா இருக்கு, அதை கொண்டு வந்து இப்போ அங்க வைக்கணும். அதைத்தான் நீங்க பார்க்க போவீங்க. அத்தோட எல்லாம் ஓவர். எப்ப வேணாலும் வருகை வரும். இதை வசனத்திலிருந்து உங்களுக்கு சொல்லணும்னா வாசிங்க, முடிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் வாசிங்க. இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு.
பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும்
புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம்
எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும்.
அந்த மலை மற்றவர்கள் வந்து போகிறதுக்கு அனுமதி கொடுக்கப்படும். அவங்க காலம் முடிஞ்சிருச்சுன்னா இவங்களுடைய பலிபீடத்தை கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது மேலே ஏறத்துக்கு யாருக்கு என்ன கொடுக்க மாட்டாங்க, பெர்மிஷன் கொடுக்கவே மாட்டாங்க. ஹோலி சைட்டாக அவங்க மாற்றிடுவாங்க. அவங்க மாற்றிடுவாங்க, நமக்கு இல்லை. ஹோலி சைட்டாக அவங்க மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் புறஜாதியார் மிதிப்பதற்கு அனுமதி கொடுக்கப்படாது. அதான் அதோடைய ஃபைனல் நம்ம பார்க்க வேண்டியது. இதில் உங்களுக்கு எனக்கும் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது இருபத்தி நாலு அவர் வாசிச்சது, இருபத்தி எட்டு வாசிங்க.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
இந்த காரியங்கள் எல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது வாசிங்க.
உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால்
உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து,
நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார்.
இதெல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு ஆரம்பிச்சிருச்சு, மலைக்கான சண்டை ஆரம்பிச்சிருச்சு. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள். ஏன் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்தணும்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வசனம் சொல்லுது, இயேசு மேகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு போகும்போது அங்க இருக்கிற தூதன் கேட்கிறான், கலிலேயரே ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறீர்கள்? நீங்கள் பார்க்கும்படி இயேசுவானவர் எப்படி ஏறி போனாரோ அப்படியே இறங்கி வருவார். இதைத்தான் இயேசு சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் மேகத்தின் மேல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருக போகிறார். நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். அல்லேலூயா. இயேசு வருகிற காலம் சமீபமாயிற்று. அதற்கான இஸ்ரவேல் சம்பந்தப்பட்ட எல்லா அடையாளங்களும் நடந்து முடிஞ்சிருச்சு. தேசம் உருவாச்சு, ராஜா வந்துட்டாரு, தலைநகரம் வந்துருச்சு. இப்போ தேவாலயத்துக்கான இடத்துக்கான சண்டையும் ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாம் இந்த குறிப்பிட்ட எழுபது எழுபத்தி ஏழு வருஷத்துக்குள்ள நடந்திருக்கு. இஸ்ரவேலுடைய கடைசி வருஷத்துல தான் யுத்தம் வரும்னு பைபிள் சொல்லுது. எசேக்கியேல் முப்பத்தெட்டு எட்டுல நீங்க வாசிக்கும் போது இஸ்ரவேலின் கடைசி வருஷங்களிலே நீ வருவாய். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு பதினாறில் நீ வாசிக்கும் போது என் ஜனமாகிய இஸ்ரவேலை கார்மேகம் போல் மூட கடைசி நாட்களில் வருவாயின்னு இருக்குது. ஆண்டவர் சொன்ன காலம் வந்துருச்சு. இனி கண்டிப்பாக காலம் செல்லாது. நமக்கான எல்லா அடையாளங்களும் நம் கண்களுக்கு முன்பாக துல்லியமாய் நடைபெறுகிறது. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய மீட்பு சமமா இருக்குது. இப்ப நீங்க நானும் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். விழித்திருந்து அவரை சந்திப்பதற்கு ஆயத்தப்பட வேண்டிய இடத்துல சபை இருக்கிறது. இப்ப சபையுடைய பிரச்சனை என்ன? இவ்வளவு காரியங்களும் இந்த எழுபது வருஷத்துல நடந்திருக்குது. இந்த எழுபது வருஷத்துல குறைஞ்சபட்சம் இங்க ஒரு நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுக்காரங்க இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில தான் இவ்வளவு நடந்திருக்குது. உங்க கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்குது. இத்தனை தீர்க்க தரிசனம் நடந்திருக்குது. இயேசு பெத்லகேமில பிறந்துட்டார் முதல்ல. ஆனா எருசலேம்ல இருக்கிறவனுக்கு தெரியல இயேசு பெத்லகேம்ல பிறந்துட்டார், அவர் ஊர்ல தான் பிறந்தார். அதே மாதிரி தான் இன்னைக்கு சபைக்கு தெரியல. சபைக்கு தேவையான எல்லா தீர்க்க தரிசனங்களும் இந்த எழுபது எழுபத்தஞ்சு வருஷத்துல நடந்திருக்குது, துல்லியமாக நிறைவேறி இருக்குது. மற்ற எல்லா நூற்றாண்டில நடந்ததை விட இந்த எழுபத்தி ஏழு வருஷம் அதிகமாக நடந்திருக்குது. ஆனா சபை ஆயத்தப்பட்டுச்சா? சபை இப்போதான் இன்னும் மோசமான இடத்துல இருக்குது, நிர்விசானமா இருக்குது, உலகத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்குது. இந்த தீர்க்க தரிசனங்கள் நடக்கும்போது சபை இன்னும் ஆயத்தப்படணும். இனி காலம் செல்லாதுங்கிற ஒரு காரியம் வரணும். எல்லாவற்றையும் விட்டு அவரை பின்பற்றி பரலோகத்துக்கு போகணுங்கிற எண்ணம் வரணும். ஆனால் பிசாசு இப்பதான் உங்களை அழகா டைவர்ட் பண்ணி வச்சிருக்கிறான் உலகத்துக்கு பின்னாடி ஓடுறதுக்கு. நான் உங்களை உலகத்துல வந்து வேலைக்கு போக வேணாம், சாப்பிட வேணாம்னு சொல்லலை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த நிமிஷம் வந்தாலும் நான் போவேன் என்கிற உத்தரவாதம் உங்களுக்கு இருக்க வேண்டும்.
இயேசுவை சந்திப்பதுக்கு நான் ஆயத்தமா இருக்கிறேங்கிற உத்தரவாதம் இருக்கணும். உங்களை அநேக அலுவல்கள் கொடுத்து பார்வோன் சொல்லுவாப்ல, எங்கள் தேவனை ஆராதிக்க போகிறோம் என்று போய் சொன்ன உடனே பார்வோன் சொல்ற மிக முக்கியமான விஷயம், அவர்களுக்கு வேலை குறைவா இருக்குது, வேலையை இன்க்ரீஸ் பண்ணுன்றுவான். அவங்களுக்கு செங்கலுக்கு தேவையானது எல்லாம் அவங்களே வைக்கோலை எடுத்துக்க சொல்லின்றுவான். பிஸியாக்கும்பா. The same spirit இன்னைக்கு you are all busy, busy with your heavy work. கேட்டா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்றீங்க ரொம்ப பிஸி. எதுக்கு பிஸி? வேலைக்கு போறதுக்கு பிஸியா? இல்ல. பர்ச்சேஸ் பண்றதுக்கு பிஸியா? இல்ல. வீடு கட்டுறதுக்கு பிஸியா? இல்ல. அந்தந்த வேலையெல்லாம் கரெக்டா நடக்குது. எதுக்கு பிஸி? பைபிள் வாசிக்க பிஸி, ஜெபம் பண்றதுக்கு பிஸி, ஃபேமிலி பிரேயருக்கு பிஸி, மற்றதுக்கெல்லாம் இருக்கு. பிள்ளை படிக்குது, டியூஷன் போகுது, ஸ்கூல் போகுது, நீங்க வேலைக்கு போறீங்க, வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு எடுக்கிறீங்க, பாத்திரம் விளக்குறீங்க, சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, எல்லாத்துக்கும் நீங்க பிஸியே கிடையாது. எல்லாத்துக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. பட் கர்த்தரை தேடுவதற்கு மட்டும் you are all busy. சர்ச்சுக்கு வர்றதுக்கு மட்டும் பிஸி. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி நேரம் தான் வைக்கிறாங்க. அந்த ரெண்டு மணி நேரமே முழுசா வரத்துக்கு நீங்க ரெடியா இல்ல. ஆரம்பிச்ச பிறகு வரீங்க, முடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடுறீங்க. ஆனா பையனுக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னா காலேஜில் போய் மூணு மணி நேரம் முன்னாடி உட்காடுறீங்க. ஃபிளைட்டு பிடிக்கிறதுக்கு மூணு மணி நேரம் முன்னாடி போறீங்க. ஆனா தேவ சமூகத்துக்கு வந்து முன்னாடி உட்காரத்துக்கு you are not ready. கேட்டா சொல்றீங்க பிஸி. கவனிச்சு கொள்ளுங்கள், நீங்கள் இந்த உலகத்தில் தேடுகிற அத்தனையும் உலகத்தோடு கூட முடிந்து போகும். கர்த்தருக்காக என்ன செய்கிறீர்களோ அதுதான் பரலோகம் வரைக்கும் உங்க கூட வரும். ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ராஜா வருகிற காலம் சமயமாயிற்று. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்புக்குன்னு ஒப்பு கொடுங்க. நாங்கெல்லாம் தலைமுறை கிறிஸ்டின், மூணு தலைமுறை கிறிஸ்டின், நாலு தலைமுறை கிறிஸ்டின், சர்ச்சிலேயே இருக்கிறோம். யார் வேணா இருங்க, ஆனா உருவாகும் போது பாவத்திலே உருவானோன்னு பைபிள் சொல்லுது. அத்தனை பேருக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயம் அவசியம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நிச்சயம் கழுவப்பட்டிருக்கிற ஒரு நிச்சயம் வரணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவம் மன்னிக்கப்பட்டா உங்களுக்குள்ள ரட்சிப்பின் சந்தோஷம்னு ஒன்று வரும். அதான் உங்க பாவம் மன்னிக்கப்பட்டதுக்கான அடையாளம் வந்திருக்குதா? ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்நானமும் பைபிள் சொல்லல. கடைசி காலத்துல மோசம் போக்குற அநேக உபதேசங்கள் இருக்கு. கடைசியாக ஒரு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான ஆவியானவர். பரிசுத்தாவின் ஐக்கியம் இருக்கணும், அவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் உங்களை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்க போகிறவர். இது அடிப்படை பேசிக் மூணும். இன்னைக்கு இந்த மூணிலும் சபை எவ்வளவு தூரத்தில் இருக்குது? ரட்சிப்பின் அனுபவம் இருக்கா? அந்த அனுபவம் பூரணப்படுறதுக்கான பிரயாசம் இருக்குதா? பூர்ணராகும்படி கடந்து போங்கள் என்று வேதம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு ரட்சிக்கப்ப ரட்சிப்பு என்பது ஒரு தடவை ப்ராசஸ் மாதிரி இருக்குது. ஒன் டைம் சேவ்டு, அவ்வளவுதான், எவர் சேவ்டு அப்படின்னு ஒரு உபதேசம் இருக்கு. இப்ப உங்கள் ரட்சிப்பு பரிபூரணப்படணும், அனுதினமும் ரட்சிக்கப்படணும். முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஏதோ ஒன் டைம் சேவ்டு எவர் சேவ்டுலாம் கிடையாது. அது கள்ள உபதேசம். ஹைப்பர் கிரேஸ் சூப்பர் கிரேஸ்னு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இயேசு வரும்போது உண்மை உள்ளவனாய் காணப்படுகிறவன் எவனோ அவனே அவரோடு கூட பறந்து மேலே போவான். நான் கிறிஸ்தவன், நான் மெம்பரு, நான் சந்தா கட்டுறேன், நான் அந்த ஆளு, அந்த ஆளு இந்த ஆளு, எதுவும் இங்கே வேலைக்கு ஆகாது. உன்னுடைய எந்த காரியமும் இங்கே ஆகாது. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உன் உள்ளான மனுஷன் கிறிஸ்துவை சந்திப்பதற்கு ரெடியாக இருக்கிறாரா? நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் ஜெபிக்க போகிறோம். எந்திரிக்கலாமா நாம் எல்லோரும் தேவ சமூகத்தில்? எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நான் ஜெபம் பண்ணி அவங்க கையில் கொடுக்க விரும்புகிறேன். எல்லாம் கண்களை மூடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஒருவேளை கிறிஸ்துவின் வருகை இந்த நாளில் இருக்குமானால் அவரை சந்திக்கிற இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? அவரை நீங்கள் சந்திக்க முடியுமா? அந்த மறுரூபமாகிற கூட்டத்தில் நீங்கள் காணப்படுவீங்களா? கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நான் முடிச்சு அவங்ககிட்ட கொடுத்துருவேன். இப்போ வேற எதையுமே இப்போ நீங்கள் செய்ய வேணாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்கள் கண்களை மூடி உங்களை நீங்கள் இந்த ஆயத்தப்படுத்துகிற இந்த ப்ராசஸ் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான அஞ்சு நிமிஷம் இதுதான். கிறிஸ்துவை சந்திப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நீங்களே பாருங்கள். ஒருவேளை உங்களுக்குள்ள உள்ளான மனுஷன் இன்னும் ஆயத்தப்படலைன்னு சொன்னால், இன்னும் உங்களுக்குள்ளேயே அந்த நிச்சயம் இல்லைன்னா, இது ஆயத்தப்படுறதுக்கான ஒரு நல்ல நேரம், உங்களை சரி பண்ணி கொள்றதுக்கான ஒரு நல்ல நேரம். இன்னைக்கு உங்களை தேவ சமூகத்தில் ஆராய்ந்து பார்த்து அவரோடு கூட ஒப்புரவாக்குறதுக்கான ஒரு நல்ல நேரம். ஒப்பு கொடுப்போமா? ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கண்களை மூடி, ஆண்டவரே, இன்னும் எனக்குள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால் என்னை சுத்திகரியும், நீர் விரும்புகிறபடி நான் மாற வேண்டும். கறை திரை அற்ற மணவாட்டியாய், கற்புள்ள கன்னிகையாய், ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்டவளாய் நான் நீர் விரும்புகிறபடி நான் மாறணும் ஆண்டவரே. கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? அந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். நான் இன்னும் தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கலை. நான் குழந்தையில் எடுத்தேன், சின்ன வயசில் எடுத்தேன், இல்லை எடுக்காமவே இல்லை, எனக்கு சொல்லலை, இப்படி ஏதாவது உங்களுக்குள்ளே இருந்து நான் இன்னும் தண்ணியில் மூழ்கி எடுக்கலை, இன்றைக்கி ஆண்டவர் எனக்கு உணர்த்தி இருக்கிறாரு, நான் வருகையில் போகணும், கைவிடப்பட்ட கூட்டத்தில் இருக்கக்கூடாது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு இருக்கு, நான் தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க என்னை ஒப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறவங்க இருந்தால் உங்கள் வலது கரத்தை உயர்த்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க மட்டும். இது வரைக்கும் நான் தண்ணியில் மூழ்கி எடுக்கலை, நான் இன்றைக்கி என்னை ஒப்பு கொடுக்குறேன்றவங்க மட்டும் நல்ல கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். அநேகருடைய கரங்கள் இருக்கிறது, அநேகருடைய கரங்கள் இருக்கிறது.
ஒரு காரியத்தை தயவு செய்து கரங்களை உயர்த்தி இருக்கிறவர்கள் நன்றாய் கவனிங்க. இந்த ஒரு நிமிஷத்தை. உங்க சர்ச்சில் தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் கொடுப்பாங்கன்னா நீங்கள் போய் எடுத்துருங்க. எந்தெந்த சர்ச்சில் இருந்து வந்தீங்களோ உங்கள் சர்ச்சில் கொடுப்பாங்கன்னா நீங்கள் போய் எடுத்துருங்க. இல்லை எங்கள் சர்ச்சில் கொடுக்க மாட்டாங்க, தண்ணியில் மூழ்கி எடுக்கிற ஞானஸ்நானமே கிடையாது, இன்னைக்கு கர்த்தர் எனக்கு உணர்த்தி இருக்கிறாரு அப்படின்னா கூட்டம் முடிஞ்ச உடனே தயவு செய்து முன்னாடி வாங்க. இங்கே இருக்கிற ஊழியக்காரங்க அதுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்கள் சர்ச்சில் கொடுக்க மாட்டாங்கன்றவங்க மட்டும் கூட்டம் முடிஞ்ச பிறகு வாங்க. மற்றவங்க உங்கங்க சபைகளில் போய் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. கரங்களை கீழே போடுவோம். நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இந்த நாளில் என்னோடு கூட இடைப்பட்டார். வருகை மிக சமீபம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இனி ஒவ்வொரு நாளும் நான் ஆயத்தப்பட போகிறேன். நான் மட்டுமல்ல, என் குடும்பமும் ஆயத்தப்பட போகிறோம். இனி நாங்கள் காத்திருக்க போகிறோம் ஆண்டவருக்காக. ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக. அந்த காத்திருக்கிற அனுபவத்துக்கு நாங்கள் வரப்போகிறோம். இனி உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே. அப்படி ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் வரப்போகிறோம் அப்படின்னு ஜெபிக்க விரும்புகிறவங்களாம் அவங்க கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நீர் வரும் பொழுது உம்மை சந்திக்கிற கூட்டத்தில் நான் இருக்கணும். நான் மட்டும் இல்லை, என் குடும்பமும் இருக்கணும். ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருப்பார்களானால் ஒப்பு கொடுங்க பார்ப்போம். கர்த்தர் உங்கள் நிமித்தம் அவரை ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த ராத்திரி வேளையில கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் பதில் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு மிகப்பெரியதான மாற்றத்தை உன் குடும்பத்தில் கர்த்தர் கொண்டு வருவார். குடும்பம் குடும்பமாக பேழைக்குள் நீங்கள் பிரவேசிப்பீர்கள். கைவிடப்பட்ட கூட்டத்தில் உங்கள் சபையில ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணுங்க பாப்போம். நல்ல ஜெபம் பண்ணுங்க பாப்போம். கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்த விலையேற பெற்ற ஆத்துமா உங்க தலைமையில உள்ள நுழையணும். நீங்க நல நுடம அதை கொண்டு போகும்போது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லணும், உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியனேன்னு சொல்லணும். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் கையில கொடுத்ததுல ஒன்ன கூட நான் மிஸ் பண்ணிடக்கூடாது ஆண்டவரே, not even a single one. அந்த தீர்மானம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? கரங்களை உயர்த்தி, சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, இந்த முதலாம் நாளுக்காக உமக்கு நன்றி. ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் கரங்களை உயர்த்தி இப்பொழுது ஜெபித்து குடும்பத்தோடு குடும்ப வருகையில பிரவேசிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்து திரும்பி போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தீர்மானத்திலே முடிவு பரியந்தம் நிற்க கர்த்தர் கிருபை தருவீராக. கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் ஜெபத்தின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே, அவர்கள் சபையில ஒரு பெரிய மறுமலர்ச்சி, ஒரு பெரிய எழுப்புதல், அத்தனை பேருக்குள்ள ஒரு ஆவிக்குரிய அனல், ஒரு பெரிய மறுரூபமாகுதல் ஏற்பட கர்த்தர் கிருபை பாராட்டு.